வணக்கம் நண்பர்களே. இதுக்கு முன்னாடி பதிவில் ஒரு 4 வீடியோவாக வந்து பேக் பார்ட்டு 2 வீடியோவும் ஃப்ரண்ட் பார்ட் 2 வீடியோவும் வந்து நான் போட்டிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா பேக் பார்ட்டும் ஃப்ரண்ட் பார்ட்டும் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். அதை வந்து பேக் பார்ட் வெட்டிட்டு ஸ்லீவை வெட்டிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஃப்ரண்ட் பார்ட் வெட்டியிருக்கோம். இப்போ வந்து ஸ்லீவ் கட்டிங் வந்து நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஒரு ப்ளவுஸ்னுடைய கை வந்து நம்ம பர்ஃபெக்டான மெஷர்மெண்ட்டில் எப்படி வெட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒரு சின்ன சின்ன முக்கியமான கணக்குகள் இருக்குது. அதுபடி நீங்கள் வெட்டிட்டீங்க அப்படின்னா ஆம்குள் சைடில் வந்து ஸ்லீவில் வந்து சுருக்கமே வராது, சரிங்களா? கரெக்டான மெஷர்மெண்ட்டில் வந்து நமக்கு செட் ஆகும். சைடில் பார்த்தீங்கன்னா ஆம்குள் சைடில் மடிப்பு மடிப்பாக வரும். ஸ்லீவ்லேயே ஆகட்டும் இல்லை ஃப்ரண்ட் பார்ட் பேக் பார்ட்லேயே ஆகட்டும் ஏதாச்சும் ஒரு இடத்துல சுருக்கம் வரும். ஸ்லீவை நாம் இப்போ கட் பண்ணுற மெத்தேடில் வந்து நம்ம கட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த சுருக்கமெல்லாம் வந்து வரவே வராது. ஃப்ளாட்டாக உட்காரும். நமக்கு அந்த ஆம்குள் ரவுண்டில் கரெக்டாக வந்து உட்காரும், சரிங்களா? இப்போ எப்படி வெட்டுறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போது கீழ்ப்பக்கம் வந்து அந்த பிசுறு இருக்குது பாருங்கள், அதை வெட்டுறதுக்காக ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிட்டேன். இந்த ஸ்கேல் அளவு 1.5 இன்ச். இது வந்து சாதா ப்ளவுஸுன்றதுனால 1.5 இன்ச் வந்து மடித்து எம்மிங் எடுக்கிறதுக்கு நான் விட்டுருக்கேன், சரிங்களா? ஓகே, இந்த இடத்துல வந்து 1.5 இன்ச் விட்டுருங்க. அதே வந்து லைனிங் ப்ளவுஸாக இருந்தால் ஒரு 1/2 இன்ச் விட்டால் போதும். தையல் நம்ம லைனிங் பீஸ் வச்சு அடித்து திருப்பிக்குவோம், அதுக்கு வந்து 1/2 இன்ச் இருந்தால் போதும், சரிங்களா? ஓகே, இப்போ வந்து அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. இந்த அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவு வந்து நம்ம மெஷர் பண்ணி இப்போ வெட்டிக்கலாம். இப்போ இந்த அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவு வந்து நமக்கு கரெக்டாக தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. அதையும் வந்து செக் பண்ணி வெட்டிக்கலாம், சரிங்களா? இப்போது அதே மாதிரி ஹார்ம்குல் சைடு நம்ம அளவு வைக்கிறதுக்கு ஒரு சின்ன கால்குலேஷன் இருக்குது. அந்த கால்குலேஷன் என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஸ்லீவ் லென்த்தை மெஷர் பண்ணிவிட்டு ஸ்லீவ்னுடைய கீழ்ப்பக்க லென்த்தை மெஷர் பண்ணுறதுக்கு ஸ்லீவ்னுடைய லூஸை மெஷர் பண்ணி அதுலேருந்து நம்ம வைக்கணும், சரிங்களா? ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். அதே மாதிரி ஹார்ம்குல் சைடினுடைய அளவு நம்ம வைக்கிறதுக்கும் வந்து ஒரு சின்ன கணக்கீடுகள் இருக்குது, அதையும் வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம ஸ்லீவ் லென்த்தை எடுத்துக்கலாம். ஸ்லீவ்னுடைய லூஸை வந்து கரெக்டாக மெஷர் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. மடித்து விட்டுட்டு அந்த நேரில் வந்து ஷோல்டர் நேருக்கு கரெக்டாக மடித்து பிடிச்சிட்டு இப்போ ஸ்லீவ் லென்த்தை வந்து வைங்க. கீழே நம்ம 1.5 இன்ச் விட்டுருக்கோம், அதை விட்டுட்டு ஸ்லீவ்னுடைய லென்த்தை வச்சுக்கோங்க. ரெடி அளவில் ஒரு மார்க்கும் தையலுக்கு ஒரு 1/2 இன்ச் சேர்த்து ஒரு மார்க்கும் வந்து நான் பண்ணியிருக்கேன், சரிங்களா? ஒரு 1/2 இன்ச் மட்டும் வந்து தையலுக்கு சேர்த்து வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்தது ஸ்லீவ்னுடைய லூஸை வந்து மெஷர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துலேருந்து ஸ்லீவ்னுடைய லூஸை வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. மெஷர் பண்ணிவிட்டு ரெடி அளவில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. தையலுக்கு நம்ம அதுக்கப்புறம் வந்து 1.5 இன்ச் 2 இன்ச் நம்ம எவ்வளோ வேணால் வச்சுக்கலாம், சரிங்களா? இப்போ இதிலிருந்து இந்த மாதிரி கிராஸாக பிடிச்சி ஹார்ம்குல் சைடு லென்த்தை வந்து மெஷர் பண்ணி ஒரு 1/2 இன்ச் தையலுக்கு சேர்த்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஓகே, இப்போது அடுத்ததாக ஸ்லீவ் லூஸ்லேருந்து அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம தையல் விட்டுக்கலாம். இப்போ நம்ம 1.5 இன்ச் அளவுக்கு நம்ம வைக்கிறோம். ஏன்னா வந்து இதில் ஃப்ரண்ட் பார்ட் அண்ட் பேக் பார்ட்லேயும் வந்து 1.5 இன்ச் அளவுக்கு தான் வந்து சைடு தையலுக்கு விட்டுருக்கோம். அதே அளவுக்கு இங்கேயும் வந்து வச்சுக்கலாம். சரிங்களா? 1.5 இன்ச் அளவுக்கு நான் ஸ்லீவ் லூஸ்லேருந்து எக்ஸ்ட்ரா வந்து தையலுக்கு விட்டுருக்கேன். இப்போது ஸ்லீவ்னுடைய ஹார்ம்கோல் லென்த்தை வந்து நம்ம பார்த்துக்கலாம். இப்போ ஹார்ம்கோல் லென்த் இந்த மாதிரி மடிச்சுட்டு இப்போ இந்த இடத்துல இருந்து வச்சுக்கோங்க. இப்போ மேல் பக்கம் இருந்து வைக்கிறீங்கன்னா மேல் பக்கம் இருந்து வைங்க, கீழ்ப்பக்கம் இருந்து வைக்கிறீங்கன்னா கீழ்ப்பக்கம் இருந்து ரெண்டு சைடும் ஒரே மாதிரி வைங்க. சரிங்களா? ஓகே, இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சு மார்க் பண்ணிவிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ நாம் வச்சதை வந்து கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கீழ்ப்பக்கம் தான் வந்து நாம் வச்சு மார்க் பண்ணியிருக்கோம். அந்த 1/2 இன்ச் கேஃபு தையலுக்கு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம் பாருங்கள். அந்த 1/2 இன்ச் கேஃபை விட்டுட்டு தான் வந்து மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த இடத்துல இந்த மெஷர்மெண்ட் வந்து யாரும் சொல்லி கொடுத்துருக்க வாய்ப்பு இல்லை. சரிங்களா? இப்போ இந்த இடத்துலேருந்து இந்த அளவை எடுங்க. ஸ்லீவ்னுடைய ஹார்ம்குள் லென்த்து வேறு. இப்போ ஹார்ம்குள்ளேருந்து இந்த மாதிரி நம்ம அளவு எடுக்கிறோம். இந்த அளவு வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த குறுக்களவு இந்த ஹார்ம்குள்ளேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வரக்கூடிய அளவை வந்து எடுத்துக்கோங்க. சரிங்களா? இந்த ஹார்ம்குள்ளேருந்து வரக்கூடிய குறுக்களவு, அதாவது ஸ்லீவ் லூஸ். சரிங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 5.75 இருக்குது. ஹார்ம்குள்னுடைய அளவு வந்து 6.75 இருக்குது. இப்படி வளைஞ்சி வரும்போது தான் நமக்கு 6.75 வரணும். ஸ்ட்ரெயிட்டாக வரும்போது 6.75 வரக்கூடாது. சரிங்களா? அதுக்கு இந்த மெஷர்மெண்ட்டை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல வந்து 5.75 இன்ச்சு நம்ம வைக்கணும். அதுக்கு ஒரு கணக்கீடு இருக்குது, அதையும் வந்து பார்த்துடலாம். இப்போ ஸ்லீவ்னுடைய லென்த்தை வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. ஸ்லீவ்னுடைய லென்த்து எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு மெஷர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து லூஸ் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு மெஷர் பண்ணிக்கோங்க. அந்த ஸ்லீவ்னுடைய இந்த அளவு வந்து நாம் பார்க்கும்போது ஸ்லீவினுடைய சென்டர் பாயிண்டில் நாம் பார்க்கணும். சரிங்களா? இப்போ ஸ்லீவினுடைய லென்த் 5 இன்ச் இருக்குன்னா 2.5 இன்ச் மைனஸ் பண்ணி அதுக்கு நேரில் ஆம்குள் வரைக்கும் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். இப்போ நான் அந்த நேரில் வந்து மெஷர் பண்ணிவிட்டு அந்த அளவை வைக்கிறேன். சரிங்களா? ஃபஸ்ட்டு நாம் பார்க்கும்போது வந்து 5.75 தான் இருந்தது. இப்போ நம்ம அந்த ஸ்லீவ்னுடைய சென்டர் பாயிண்ட்டை மெஷர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆம்குள்ளேருந்து அளவு எடுக்கும்போது 6 இன்ச் இருக்குது. அது 3/4 இன்ச் தான் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஹாம்குளுக்கும் இந்த குறுக்கு அளவுக்கும் வந்து ஒரு 3/4 இன்ச்சு தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது. சரிங்களா? ஓகே, இதை வந்து நம்ம கரெக்டாக மெஷர் பண்ணிட்டோம்னாவே வந்து ஹாம்குள்னுடைய அளவு நமக்கு பர்ஃபெக்டாக வந்துடும். சரிங்களா? ஓகே, இப்போ வந்து அளவு ப்ளவுஸில் இருக்கக்கூடிய ஹாம்குள் அளவை வந்து இந்த இடத்துல வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த நேரில் நாம் ஒரு அளவு வச்சுருக்கோம். இப்போ இந்த அளவை வந்து வச்சு பாருங்கள். இப்போ இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவையும் பார்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு அளவும் வந்து ஒரு சேர மேட்ச் ஆகணும். சரிங்களா? அதே மாதிரி இந்த அளவும் வந்து ஒரே இடத்துல போய் ஜாயிண்ட் ஆகணும். இந்த 3 அளவுகளும் எந்த இடத்துல ஒன்றா சேருதோ அதுதான் வந்து கரெக்டான மெஷர்மெண்ட். சரிங்களா? அந்த அளவுப்படி நீங்கள் வச்சிங்கன்னா மட்டும்தான் வந்து சைடில் ஸ்லீவில் வந்து சுருக்கம் இல்லாமல் அழகாக வரும். ஓகேங்களா? இப்போ இந்த 3 அளவு கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ கையினுடைய குறுக்களவு, ஆம்குள்னுடைய முழு அளவு, ஸ்லீவ்லேருந்து வரக்கூடிய அளவு, ஸ்லீவ்லேருந்து மேல் பக்கம் வரக்கூடிய அளவு, இந்த 3 அளவும் எந்த இடத்துல ஒன்றா மேட்ச் ஆகுதோ அந்த இடத்துல தான் வந்து நீங்கள் அந்த பாயிண்ட்டை வந்து வைக்கணும். சரிங்களா? அதை வந்து கரெக்டாக கவனத்தில் வச்சுக்கோங்க. Sleeve length, sleeve loose, sleeve லூஸ்லேருந்து கரெக்டாக அரை இன்ச்சு நம்ம சேர்த்து வச்சுக்கணும். ஸ்லீவ் லூஸ்லேருந்து வரக்கூடிய லென்த்து எந்த இடத்துல சேருதுன்னு பாருங்கள். அதே மாதிரி ஹாம்கோலினுடைய அளவு எந்த இடத்துல சேருதுன்னு பாருங்கள். இப்போ இந்த மெஷர்மெண்ட் வந்து எந்த இடத்துல சேருதுன்னு பாருங்கள். இந்த 3 அளவுகளும் எந்த இடத்துல ஒன்றா சேருதோ அந்த இடத்துல பாயிண்ட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே தையலுக்கு அரை இன்ச்சு கூட்டிக்கோங்க. அந்த இடத்துல தான் நம்ம ஹாம்கோலுக்கான அரைக்காத்து போட்டு மார்க் பண்ணணும். சரிங்களா? அதில் இருந்து நம்ம தையலுக்கு சேர்த்து வச்சுட்டு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். அதுதான் வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டாக இருக்கும். சரிங்களா? ஓகே, இதில் இருந்து இன்னொரு கால்குலேஷன் இருக்குது, அதையும் வந்து பார்த்துடலாம். அந்த கணக்கீடு பார்த்திங்கன்னா நம்ம இந்த டேர்ன் பண்ணி வளைப்போம் பாருங்கள். ஸ்லீவ்னுடைய இந்த டேர்னிங் வந்து கரெக்டாக நம்ம எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? அதற்கு ஒரு சின்ன கால்குலேஷன் இருக்குது. இப்போ இந்த லென்த்தை வந்து அளவு எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து 6 இன்ச் இருக்குன்னா 3 இன்ச்சில் ஒரு மார்க்கு, 1.5 இன்ச்சில் ஒரு மார்க். அந்த சைடு இந்த ஹாம்குல் சைட்லேருந்து 1.5 இன்ச் தள்ளி ஒரு மார்க்கு, சென்டர் பாயிண்டில் ஸ்லீவ்னுடைய சென்டர் பாயிண்டில் ஒரு மார்க், 3 இன்ச் தள்ளி ஒரு மார்க். அதாவது இது வந்து 4ஆக நம்ம மடித்து போட்டிருக்கோம். 2 ஸ்லீவ் ஒன்றா இருக்குது. இதில் வந்து இப்போ நான் பண்ண மாதிரி அந்த அளவை வச்சுக்கோங்க. இப்போ இங்கே என்ன அளவு இருக்கோ அதை வந்து இங்கே வச்சுக்கோங்க. இப்போ கீழ்ப்பக்கம் இருந்து நம்ம அளவு எடுத்துக்கலாம். கீழ்ப்பக்கம் இருந்து அளவு எடுத்து நம்ம வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மெஷர் பண்ணி நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் கட் பண்ணிட்டேன். இடையில வந்து ஏதோ ஒரு சின்ன எரர்னால வீடியோ வந்து கட் ஆகி போச்சு. சரிங்களா? வீடியோ வந்து லோடு ஆயிடுச்சு. அதாவது மெமரி பவர் இல்லை, மொபைலில் வந்து மெமரி காலி ஆகிட்டதுனால எரர் ஆகிடுச்சு. சரிங்களா? இப்போ வந்து நம்ம மெஷர்மெண்ட்டை பார்த்துடலாம். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம அளவு எடுத்தோம். இந்த இடத்துல இருந்து பாதியில் ஒரு மார்க்கும் அந்த பக்கம் கால் பங்கில் ஒரு மார்க்கும் வந்து பண்ணியிருக்கோம். இப்போ இந்த இடத்துல இருந்து இந்த லென்த் அளவு எடுத்துக்கோங்க. அதே அளவுக்கு இங்கே வச்சுக்கோங்க. இங்கேயும் வந்து அதே அளவுக்கு வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ ரெண்டு சைட்லேயுமே வந்து சென்டர் பண்ணியிருக்கோம். ஸ்லீவினுடைய முழு அளவுலேருந்து ரெண்டு சைட்லேயுமே வந்து சென்டர் பண்ணியிருக்கோம். ஹாம்குள்ளேருந்து குறுக்கு அளவும் வந்து சென்டர் பண்ணியிருக்கோம். லென்த் அளவும் வந்து சென்டர் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இப்போ இந்த மெஷர்மெண்ட் படி கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போது இதில் வந்து அந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து மேலே வர அளவை வந்து கணக்கு எடுத்துக்கோங்க. 2.5 இன்ச் இருக்குது. அந்த 2.5 இன்ச்சில் பாதி அளவுக்கு பிரிச்சுக்கோங்க. அந்த பாதி அளவை ஹாம்குல் சைடில் இருக்கிற அளவில் வைங்க. முக்கால் பங்கு அளவை சென்டர் பாயிண்டில் வைங்க. சரிங்களா? தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இன்னொரு டைம் கூட நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், தெளிவாக கேட்டுக்கோங்க. இப்போ 2.5 இன்ச்சை வந்து 3ஆக பங்கிட்டுக்கோங்க. சரிங்களா? இப்போ 2.5 இன்ச்சை வந்து 3ஆக பங்கிட்டிங்கன்னா 1 இன்ச்சுக்கும் குறைவாக வரும். அது முக்கால் இன்ச்சு கூட வராது, ஒரு பாயிண்ட் அளவுக்கு தான் வந்து குறைவாக வரும். அந்த ஒரு பாயிண்ட் அளவுக்கு 2 இன்ச்சில் ஒரு பாயிண்ட் அளவுக்கு இங்கே குறைச்சி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது அந்த சைடு வந்து அதில் பாதி அளவு எடுத்துக்கோங்க. இப்போ அந்த 2.5 இன்ச்சை 3ஆக பங்கிட்டு அதில் 3ல் 2 பங்கு இந்த இடத்துலையும் ஒரு பங்கு இந்த இடத்துலையும் வந்து வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த மெஷர்மெண்ட் படி நீங்கள் அந்த வளைவை வந்து கொண்டு வந்துட்டிங்கன்னா நமக்கு பர்ஃபெக்டாக வந்துடும். ஓகே, இன்னொரு டைம் தான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவு பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச். அந்த 2.5 இன்ச்சில் 3ஆக வந்து பிரிக்கணும். 3ஆக பிரிக்கும் போது நமக்கு 1.5 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக வரும். அந்த நேரில் இப்போ இன்னொரு விஷயம் வந்து நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ நாம் இந்த மெஷர்மெண்ட் வைக்கிறோன்னா அது வந்து ஃப்ரண்ட் சைடு வந்து கிராஸ் வரும் பாருங்கள், அந்த அளவு. சரிங்களா? அதுக்கு மேலே நம்ம அரை இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு தான் நாம் பேக் சைடு கிராஸுக்கு கொடுக்கணும். சரிங்களா? பேக் சைட்லேருந்து ஃப்ரண்ட் சைடு வந்து ஒரு அரை இன்ச் வந்து நம்ம குறைச்சி வெட்டுவோம். அதுக்காக தான் இந்த மெஷர்மெண்ட். அதை வந்து கரெக்டாக கவனத்தில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த மெஷர்மெண்ட் படி நீங்கள் வெட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃப்ரண்ட்டில் குடஞ்சிங்க அப்படின்னா தப்பாக வந்துடும். இது வந்து ஃப்ரண்ட்டில் நம்ம எந்த அளவுக்கு குடையணும் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக தான் இந்த மெஷர்மெண்ட் வந்து நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? இந்த மெஷர்மெண்ட் படி இப்போது இந்த இடத்துல வைக்கிற அளவு, அது இந்த இடத்துல வைக்கிற அளவுலேருந்து 3ஆக பிரித்து சென்டர் பாயிண்டில் 2 பங்கும் கீழே வந்து ஒரு பங்கும் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த கிராஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே நம்ம பேக் சைடுக்கு வந்து ஒரு 1/2 இன்ச் வந்து மேலே ஏற்றி குடஞ்சிக்கலாம். ஓகேங்களா? இந்த சென்டர் பாயிண்டில் வந்து மேலே ஒரு 1/2 இன்ச் ஏற்றிட்டிங்கன்னா அந்த ரவுண்டுக்கு வந்து நீங்கள் கரெக்டாக வளைச்சி ரவுண்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, சரி, ஓகே. இப்போ இன்னொரு விஷயம் வந்து பார்க்கலாம். இப்போ இந்த இடத்துல நாம் எடுக்கிற அளவில் 2ல் ஒரு பங்கு இங்கே, அதாவது 2 பங்கு இங்கே வைக்கிறோம். இங்கே 2.5 இன்ச் இருக்குன்னா அதில் 3ஆக பிரித்து 2 பங்கு இங்கே வைக்கிறோம், ஒரு பங்கு இங்கே வைக்கிறோம். சரிங்களா? வச்சுட்டு ஃப்ரண்ட் சைடுக்கான மெஷர்மெண்ட்டை எடுத்துக்கிறோம். ஃப்ரண்ட் சைடு வளைவுக்கான மெஷர்மெண்ட்டை எடுத்துக்கிறோம். அதுலேருந்து 1/2 இன்ச் வந்து நாம் மேலே பேக் சைடு வளைவுக்கான மெஷர்மெண்ட்டை கொடுத்து அதுக்கப்புறம் வந்து ஸ்லீவ் நாம் கட் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? ஓகே, இதெல்லாம் ஓகே. இப்போ இந்த இடத்துல இன்னொரு மெஷர்மெண்ட் இருக்குது, அதை வந்து நாம் கவனமாக பார்த்துக்கணும். நம்ம ஸ்லீவ் அட்டாச் பண்ணும்போது ஸ்லீவினுடைய சென்டர் பாயிண்ட்டு ஷோல்டரில் ஜாயிண்ட் ஆகணும். அதே மாதிரி இப்போது இந்த இடமும் வந்து ஆம்குள்ளேருந்து இந்த இடத்துல ஒரு நான் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள், அந்த அளவு இந்த ஃப்ரண்ட் டாட் இருக்குது பாருங்கள், அந்த நேரில் வந்து கரெக்டாக நமக்கு மேட்ச் ஆகணும். சரிங்களா? இப்போ இந்த அளவு பார்த்துக்கோங்க, கரெக்டாக நமக்கு என்ன அளவுக்கு இருக்குது, அந்த அளவு வந்து கரெக்டாக ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை வந்து நம்ம கவனமாக வச்சிட்டோம்னாவே ஃப்ரண்ட்டில் வந்து ஸ்லீவில் சுருக்கம் வராது. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்லீவ் கட்டிங்கை வந்து பக்காவாக எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஒரு லைக்கை பண்ணிவிடுங்க. இதே மாதிரி தொடர்ச்சியாக நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு நினச்சா இந்த வீடியோக்குள்ள இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிள் அழுத்தி ஆல்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதை செலக்ட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நான் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃபேஸ்புக்லேயும் வாட்ஸ்அப்லேயும் ஒரு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களை மாதிரி தையல் கலையில் ஆர்வம் இருக்கிற யாருக்காவது இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.